குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நம்ம channel Krish2021 live to the way subscribe பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது என்ன வீடியோ நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அம்மா வீட்டு குட்டியான ஒரு காய்கறி thottam தாங்க. இது முன்னாடியே அம்மா வந்து thottam வந்து வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன கோணிப்பைகளில் வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது கத்தரிக்காய், வெண்டைக்காய், அதுக்கப்புறமா வழுதனங்காய், மிளகு, தக்காளி இதெல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி இது வந்து தரையிலே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்போதுமே அம்மா வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பூச்செடிகளெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருப்பேன். அம்மா வந்து இந்த மாதிரி காய்கறிகள் ஏதாச்சும் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து முன்னாடி என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழிக்கூடு தான் இருந்துச்சு. அந்த கோழிக்கூட்டுக்கு மேலே தான் சின்ன சின்ன கோணிப்பைகளில் இந்த செடிகள் எல்லாமே வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா கோழிக்கூடையெல்லாம் பிரித்து அந்த பக்கமாக மாற்றியாச்சு. ஸோ இந்த இடம் ஃப்ரீயாக முத்தம் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம். இந்த வாட்டி நான் வீட்டுக்கு போனப்போ அந்த குட்டியான பிளேஸ் வந்து இந்த மாதிரி சூப்பராக மாறி இருந்துச்சு. இது வந்து கடுகுங்க, தானாகவே குருத்து வந்தது. அதுக்கப்புறமா பொன்னாங்கண்ணி கீரை, அது கூடவே இது வந்து கனகாம்பரம், இதை கூட எங்கேருந்தோ கொண்டு வச்சு சூப்பராக வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இதில் கத்தரிக்காய், வழுதனங்காய், பொன்னாங்கண்ணி கீரை, அதுக்கப்புறமா அந்த சிகப்பு கீரை, தக்காளி, மிளகு, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், அதுக்கப்புறமா அதில் வந்து நார்த்தங்காய் அழகாக குருத்து வந்திருக்கு. முல்லை செடி கூட நிற்கிது, அதாவது ஈக்கல் முல்லை, அடுக்கு முல்லை, அதுக்கப்புறமா டெய்லி பூக்குமே முல்லை, அது கூட அதில் வந்து நிற்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. அதில் வந்து இந்த கத்தரிக்காய் வழுதனங்காய் செடியோட கதையை கேட்டிங்கன்னா இது வந்து முன்னாடியே இருக்குது. அதுக்கப்புறமா ரொம்ப வெயில் சீசன் வந்தப்போ இது வந்து ரொம்பவே படுறது மாதிரி இருந்து, அதுக்கப்புறமா இதை வந்து எப்படியம்மா தெளுக்க வச்சிங்க அப்படின்ட்டு கேட்டதுக்கு கொஞ்சமாக வேப்ப புண்ணாக்கு போட்டு தண்ணி வந்து நிறைய ஊற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே மழை சீசனாக இருந்ததுனால சூப்பராக தெளுத்து வந்துடுச்சு. அதுக்கப்புறமா இந்த தக்காளி செடிகள் எல்லாமே நம்ம வீட்டில் வந்து காய்கறி வாங்கும்போது தக்காளி வந்து ரொம்பவே அழுகி போயிருக்கும் சில தக்காளிகளெல்லாம். அதை வந்து கசக்கி இந்த மாதிரி ஊற்றி விட்டேன். அதில் வந்து குருத்து வந்ததை வந்து இந்த மாதிரி பாத்தி போட்டு சூப்பராக நெட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த மாதிரி பிளான்ட்டை மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.